உண்மையாகவே என்றைக்கு இந்த கோயிலுக்கு போக வேண்டிய எதிர்பார்க்கல. பிறந்த நாள் அன்று ஒரு முருகன் தரிசனம் கிடைச்சது.
முதல் முதலா கோயிலுக்கு போயிருக்கிறோம் இன்னைக்கு.
அதான்.
எங்களோட தமிழ் கடவுள் எல்லாருமே இங்க வச்சிருக்கிறோம்.
அதோட இந்த கோயில பாத்தீங்கன்னா தமிழ் முறையில தான் பூசைகள் எல்லாம் நடக்குது. ஐயா
இந்தியா யாழ்ப்பாணமா?
இல்ல யாழ்ப்பாணம். நீங்கள் இங்க தானே கண்.
நம்ம kandy. நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து படித்தோம் சின்னதில்லை. வல்வெட்டித்துறை, ஊர்காவற்றுறை, காரைநகர் எல்லாம் நான் சின்னதில் போயிருக்கேன்.
ஆஹா,
பாப்ப நீ பூண்டு நோய் ரசா කරනවා.
உன்னோட காய்ச்சிட்டார். மினி இட்லி, இந்த மினி இட்லி சைஸ் பாருங்க. கரண்டியை விட கரண்டியில சின்ன மினி இட்லி. என்ன
கண்டிப்பா அப்படி சாஃப்டா இருக்கு, கரைஞ்சு கொண்டு போய் வாய்க்கலாம்.
அப்படி சொஃப்டா இருக்கா இட்லி, மினி இட்லி.
சீரியஸா
மல்லிகைப்பூ இட்லின்றது இதுதான்.
நீங்க நம்பாடி சாப்பிட்டு பாருங்க.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம். சிலோஞ்சோடி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால் இலங்கையினுடைய மத்திய மாகாணம் ஒரு எழில் கொஞ்சம் பிரதேசம் kandyயில நிற்கிறோம்.
kandyயில நிற்கிறோம். ம்
kandyக்கு என்னத்துக்காக வந்தாங்கன்னா திடீரென்று லோஜி இன்றைக்கு நேற்றிரவு வலிக்கிட்டு kandyக்கு வந்தது.
ம் திடீரென்று ஒரு பிளான் போட்டோம் நாங்கள் kandyயில வந்து இன்னைக்கு kandyயை சுற்றி பார்ப்போம்.
இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய ரைட், என்னத்துக்காக kandyக்கு வந்த நீங்கள் முதல் அதை சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து ஒரு ஆள் பிறந்த நாள்.
அதுக்கு சர்ப்ரைஸாக வந்த நீங்கள்.
ஆ
சரி, ஓகே. இப்போ நாங்கள் kandyக்கு நேற்றிரவு வந்தாங்க. நேற்றிரவு வந்து kandyயில் ஒரு இடத்த தங்கியிருந்தாங்க. இது வந்து kandy டவுன்ல இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே வரும் நினைக்கிறேன். கிளவுடின் கேண்டின்னு சொல்லி ஒரு தங்குமடம், அங்கே தான் வந்து தங்கினாங்க.
ம்
நாங்கள் வந்ததே ஒரு பெரிய பாடு, அது வேறு கதை. ஏன்னா நாங்கள் வந்தது நேரமாச்சு. ஏன்னா இரவு லோஜி வந்த நேரமாக இருக்கு யாழ்ப்பாணத்தில்.
அதோட எங்களுக்கு இந்த இதுவும் இது எப்படி எதுக்குள்ளால வந்து ஒன்றுமே தெரியாது.
ஒரு மாதிரி லொக்கேஷனை பிடிச்சிப்பா
வேறு ஒரு ரோட்டில் போய் பிறகு திருப்பி திருப்பி கொண்டு வந்து
லொக்கேஷனை பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்துட்டா. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் விடிய சாப்பாட்டுக்காக ஒரு இடத்தை போகிறோம். kandyயில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு இடம். பொதுவாக kandyக்கு வந்தாலே இப்போ இலங்கையில் இருக்கிற ஆட்கள் என்றாலும் சரி, வெளிநாட்டு பயணிகளாக இருந்தாலும் போகிற ஒரு முக்கியமான ஒரு உணவகம், பிரபலமான ஒரு உணவகம், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய
டூரிஸ்டா. ஆனால் நாங்கள் அந்த எந்த உணவகம் பண்ணி இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம். என்ன சொன்னால் இது இந்த எங்களுடைய பாரம்பரிய சில உணவுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அங்கே தான் நாங்கள் போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம சிலோஞ்சோடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
இந்த இடத்தால தான் ராத்திரி வந்துறாங்க. கவுட்டு தெரியல, ஏன்னா இருட்டுண்டபடியா ஏத்தங்கள் வள்ளங்கள் அதுகள் இது ஒன்றும் பார்க்கிறேன். பாருங்க, இந்த ஏத்தங்கள் எல்லாம் ஏத்தித்தான் ராத்திரி வந்துறாங்க. பெரிய முருகா. இப்போ நாங்கள் கொண்டு வந்து இதில் பைக்கை கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே எங்கால நிற்கிறோம். இங்கே பார்க் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரு வித்தியாசமான நடைமுறைகள் இருக்கீங்க. ஒரு சீட் வந்து இதில் தந்திருக்கு. நம்ம வெஹிக்கிள் நம்பரோட இதில் வந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நிற்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ kandy கதிர்காம தேவாலயம்னு சொல்லி ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு நாங்கள் வெளியில வந்துட்டோம். உண்மையாகவே என்றைக்கு இந்த கோயிலுக்கு போக வேண்டிய எதிர்பார்க்கல. பிறந்த நாள் அன்று ஒரு முருகன் தரிசனம் கிடைச்சிது.
முதல் முதலா கோயிலுக்கு போயிருக்கிறோம் இன்னைக்கு.
அதாவது இந்த கோயில் ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோயிலாம். இங்க என்ன
இப்ப எங்கட யாழ்ப்பாணத்துல இருக்கிற கோயில்ல பாக்கல இந்த கோயில் சரியான வித்தியாசமா இருக்குது.
உள்ள போனோடனே எங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருந்தது.
நல்லா இருந்தது.
அதை எப்படி சொல்றேன்னு தெரியல. ஒரு புது ஒரு அனுபவம் இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தது.
எங்கட தமிழ் கடவுள் எல்லாருமே இங்க வச்சிருக்கிறோம்.
அதோட இந்த கோயில பாத்தீங்கன்னா தமிழ் முறையில தான் பூசைகள் எல்லாம் நடக்குது. ஐயராக்கள் எல்லாமே உள்ள நிக்கணும், குருக்களாக்கள் எல்லாம் நிறைய பேர் நிக்கணும். அங்க இருக்கு வேலை செய்த ஒரு அண்ணாட்ட கேட்டு பாத்துட்டாங்க. அவர் சொன்னார், இது தங்களுக்கே தெரியாத அவ்வளவு காலம் என்று சொல்லி.
அவருக்கே ஒரு 55 வயசு இருக்கும் நினைக்கிறேன்.
அப்படி வரும்
அவர் சொல்றார், தான் பிறக்கைக்குள்ளேயே இந்த கோயில் இருக்கு, தனக்கே தெரியாதான் இந்த கோயில் வரலாறு.
தெரியாது இந்த மாதிரி சொல்லி இருந்தார். உண்மையாக ஒரு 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 வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பிரபலமான ஒரு கோயில். உண்மையாக இதை பற்றி எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு இது வரைக்கும் கேட்டு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். இன்றைக்கு போனது சந்தோஷம். அப்ப இந்த இடத்தால நடந்து போய் கொண்டிருக்கோம், கொழும்பு ஸ்ட்ரீட்னு சொல்லி. இந்த கடை, இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற கஸ்தூரியார் ரோட் மாதிரி இருக்கு. ஏன்னா நகைக்கடைகள் எல்லாமே இருக்கு. இந்த நடந்து வர இந்த பாதையில நகைக்கடைகள் எல்லாமே இருக்குது. அதை விட வேற வேற சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்குது. அந்த சாப்பாடு கடைக்கு வந்துட்டு அது எந்த சாப்பாடு கடைன்னு கேட்டீங்கன்னா balaji dosai என்றது.
balaji dosai.
இப்போ kandy க்கு வாரார்கள் கட்டாயம் இந்த balaji dosai அந்த கடைக்கு வருவினோம். ஏன்னா அது பிரபலமான ஒரு உணவகம். இங்கே இருக்கக்கூடிய சாப்பாடுகளும் அவ்வளவு பிரபலமான விஷயமா இருக்கும். இதுதான் கடை.
இந்தியாவில் நீங்கள் இந்தியா யாழ்ப்பாணமா?
இல்ல யாழ்ப்பாணம். நீங்கள் இங்கே தானே kandy.
நம்ம kandy. நான் யாழ்ப்பாணத்துல படித்தேன் சின்னதில்லை.
சரி சரி சரி. இப்போ எவ்வளோ காலமா இந்த கடை இருக்குது?
இது இருக்கு ஒரு 6 வருஷம்.
6 வருஷமா இருக்கு. பிரபலமான ஒரு கடை. ஏன்னா இங்கே kandyல தோசை வகையிலும் இட்லி வகையிலும் அதோட இந்த கோஃபி ஐட்டங்களும் தான் இருக்கு.
ஆமாம், ஒன்லி வெஜிடேரியன் பிரபலம் கடை
என்ன?
இருக்கு. ஆமாம்,
சரி சரி.
எடுக்கிறோம்.
அப்படிங்க சந்தோஷம்.
ஆ சரி. ஆ
இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம்னா இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, யாழ்ப்பாணத்தில் இருக்கீங்க.
ஆமாம், யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாய்.
எந்த ஊர் யாழ்ப்பாணம்? சண்டிலிப்பாய் நல்ல ஊர், எனக்கு தெரியும்.
ஓ அதான் சண்டிலிப்பாய்.
அது வல்வெட்டித்துறை, ஊர்காவற்றுறை, காரைநகர் எல்லாம் நான் சின்னத்தில் போயிருக்கேன்.
ஆஹா, சின்னத்தில் வந்திருக்கிறீங்க.
Thank you thank you.
நன்றி நன்றி.
ටුවර් එකක් ආවා. මෙහි ඇවිදින්න ආවද?
පාප ඉන්න පූර්ණ රස්සා කරනවා.
ආ.
உன்னோட காய்ச்சிட்டார்.
මෙයා දුන්නාගේ.
ආ හරි ඒක. ඔයා දෙමළ දන්නවද?
නෑ.
නෑ.
මම සිංහල.
ආ හරි ඒක.
චුට්ට චුට්ට දන්නවා.
ආ
එහෙම අර කතා කරන්න දන්නේ.
ආ හරි ඒක. சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த கடையில் என்னன்னு சொன்னால் நாங்களும் போய் பில்லை போடணும், அது எல்லா இடத்தையும் நடக்கிறதான்.
பில் போட்டா இப்படி ஒரு நம்பர்
அது கொடுத்த அப்புறம் இதே மாதிரி ஒரு நம்பர் ஒன்றும், டேபிளுக்கு ஒரு நம்பர் ஒன்றும், அதே மாதிரி பில்லும் தருவினோம். அது பிறகுதான் சாப்பாடு வரும். நம்ம இந்த கடையின் உள்ளுக்கு இருக்கிற அந்த அமைப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே இந்த கடையை செய்யணும்னு சொல்லி அந்த அண்ணா சொல்லியிருந்தேன். இதான் அந்த கடையின் உள்ள அமைப்பு.
இதான் நான் கேட்டது.
லோஜி கேட்ட ஊத்தப்பம் டொமேட்டோ என்னது எப்படி இருக்கு? முட்டை உடைச்ச மாதிரி இருக்கு. சாப்பிடுங்க, உங்களுக்கு தான். ஆ அதான் வருது வருது. சரி, thank you. இது வந்து மினி இட்லி, மினி இட்லி, அதுக்கு சம்பல். இந்த மினி இட்லி சைஸ் பாருங்க, கரண்டியை விட கரண்டியில சின்ன மினி இட்லி அதெல்லாம் வந்துடுது. ரெண்டே ரெண்டு தான் விட பண்ணியிருக்கோம். ஒன்று ரோஜிக்கு பிடித்த
பிடித்தன்னு சொல்லாதீங்க. எல்லாருக்கும் நினைச்சு சொன்னா இப்படி இருக்குன்னு தெரியாது.
சரி ஓகே சாப்பிடுங்க.
ஏன் இப்படி இவ்வளோ மொத்தமா இருக்கு?
அதான் ஊத்தப்பம். நீங்க விட்டு சாப்பிடலாம் மேல. என்ன சொல்ற, நல்லா இருக்கா? என்ன கலந்து போட்டு எங்கட தோசை தான், எங்கட தோசை தான் நாங்கள் சாப்பிட்ற வளமையாக சாப்பிட்ற தோசை தான்.
நல்லா இருக்கு. தோசைக்குள்ள தக்காளியும் வெங்காயம்
தோசைக்குள்ள தக்காளியும் வெங்காயமும் போட்டிருக்கணும். மற்றபடி அப்படி தான் இருக்கு. நார்மலாக சாப்பிட்ற ஒரு தோசை மாதிரி தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் மாத்தன்மை கூட மாதிரி இருக்கு. ஏன்னா ஊத்தப்பம் அப்படித்தான் இருக்கும் போல.
அது மொத்தமா வந்திருக்கு.
ஊத்தப்பம் இது வரைக்கும் சாப்பிட்றது இல்லை. ஆனால் அந்த வெங்காயமும் தக்காளி பழம் இடைக்கிடையே காட்டி போட நல்லா இருக்கு. அடுத்து வந்து மினி இட்லி. என்ன இதுக்கே தலையில கை வச்சுட்டு
உடல்நிலை சரியில்லாதான்.
சரி, மினி இட்லி, மினி இட்லி ஆகும். மினி இட்லி ஒரு சின்ன இதில் எத்தனை ஒரு 9 இட்லி இருக்குதுல, 9 இட்லி இருக்குதுல.
9.
அந்த 9 இட்லியையும் வந்து இப்போ ஒரு 2 வீட்டை சுடுற பெரிய 2 இட்லியில இந்த 9 இட்லியை சுடலாம். அவிச்சு அவிச்சு எடுத்துடலாம். அப்படித்தான் கிடக்குதுல. வேற சாம்பாரும் வெங்காயமும் அது மாதிரி சம்பளம் இதுக்கு தந்திருக்கணும்.
சம்பல். புதினா இல்லையா?
சாப்பிடும்.
கொத்தமல்லி போல தெரியல.
சாப்பிடும். என்ன
என்னப்பா அப்படி சாஃப்டா இருக்கு, கரைஞ்சு கொண்டு போகுது வாய்க்குள்ள. ஓ, கடை அப்படியே போயிட்டு எனக்கு.
சுய சொப்டா இருக்கும். அப்படி சொப்டா இருக்கா இட்லி, மினி இட்லி.
சீரியஸா
மல்லிகைப்பூ இட்லின்றது இதான.
நீங்க நம்பாடி சாப்பிட்டு பாருங்க.
அடிச்சு சாப்பிட எல்லாம் சாப்பிட எல்லாம் தேவையில்லை, அப்படியே தண்டை பாட்டில் உள்ள போகுது.
சாக்லேட் சாப்பிடுற மாதிரி உண்மையா தானே.
அப்படி சொப்டா இருக்கு இட்லி. 9 இட்லியும் 400 விலையெல்லாம் கடைசியா சொல்றேன். ஆனா அந்த விலைக்கு ஓகே தான் இருக்கு. ஒரு சின்ன இட்லி 9 ஒரு ஆளுக்கான.
ஆனா இவ்வளவு சாஃப்டா, இந்த அளவு சாஃப்டா நான் அவட இட்லி சாப்பிடல.
அப்படி சொப்டா இருக்கு. சம்பளம் கொஞ்சம்
விடுறதா?
சம்பளையும் அந்த சாம்பாரையும் அந்த வெங்காயம் எல்லாத்தையும் குழைச்சு அப்படியே சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். மற்ற தோசை சாப்பிட்ட கையால கழுவவும் இல்லை, அப்படியே சாப்பிட்ற கரண்டியால. உண்மையாவே நல்லா இருக்கு. நீங்க சாப்பிட்டு வெளியில வந்து மிச்சத்தை கதைக்கிறோம் சரியா? சாப்பிட்டு வெளியில வந்துட்டோம். இது வந்து எப்படி சொல்றது, நான் இப்ப கண்டிக்கு வரைக்கியே கண்டியில எந்த உணவுகள் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும், சிறப்பா இருக்கும்னு சொல்லி தட்டி பார்த்தா கண்டியில அந்த தோசை balaji dosai கடை வந்திருந்தது.
முதலாவதா வந்து நிக்கிறது balaji dosai.
ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்தாங்க. சில வீடியோஸ் யூடியூப்ல பார்த்துருந்தாங்க. சில இப்ப என்ன சொல்றது, லோஜிக்கு ஊத்தப்பம் சாப்பிடணும் போல இருந்துச்சு. லோஜி அதை ஓட பண்ண
எனக்கு என்ன சொல்றது, அது தக்காளி ஓனியன் எல்லாம் போட்டிருக்கிறதால ஒரு வித்தியாசமா இருக்குன்னு நினைச்ச ஆர்டர் பண்ணேன்.
ஓட பண்ண. இப்போ நானும் மினி இட்டலி அந்த வீடியோல எல்லாம் யூடியூப்ல பார்த்துருந்தேன். அந்த மினி இட்டலி நான் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோலயே. அதை சாப்பிடவே தேவையில்லை, கடிக்கவே தேவையில்லை, வாய்க்குள்ள வச்சோடனே அப்படியே சர்றன்ட்டு அப்படியே கரைஞ்சு போகுது. இந்த மினி இட்லி பார்த்தீங்கன்னு சொன்னா 500 ரூபா. அதை மாதிரி இந்த ஒனியன் ஊத்தப்பம், தக்காளி ஒனியன் போட்ட தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்ட அந்த ஊத்தப்பம் 500 ரூபா. அது மாதிரி உளுந்து வடை 130 ரூபா. நான் சொல்லுவேன், நீங்க வந்த உடனே சாப்பிடணும்னு சொன்னா இங்க தோசை வகைகள் இருக்கு. அந்த மசாலா தோசையெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா எங்களுக்கு இப்ப ரெண்டையும் எடுத்ததால இதே ரெண்டையும் சாப்பிட இல்லாம இருந்தது. அதையும் எடுத்தா அதையும் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாயிடும்.
வயிறு ஃபுல்லாயி
மற்றபடியே நாங்க ரெண்டே ரெண்டு தான் எடுத்துறாங்க. தோசை இங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி இட்டலி மினி இட்டலி வந்தா எடுத்து கட்டாயம் சாப்பிடுங்க.
மினி
அது வேற லெவலா இருந்தது.
இட்லி பிடிக்காதவங்களுக்கும் இங்க சாப்பிட்டு
அது பிடிக்கும்.
இந்த சாம்பாரோடையும் அந்த வெங்காயத்தோடையும் அந்த சம்பலும் அந்த மினி இட்டலியுமே சேர்ந்து கலந்து சாப்பிடக்க அது சாப்பிட தேவையில்லை.
பிடிக்கும்.
அப்படியே வச்சோன்னா அப்படியே கரைஞ்சு போகும்.
அது எப்படி சொல்றேன்னு தெரியல, அவ்வளவு
அதை சாப்பிட்டு அந்த இதை உணர்ச்சியால தான் நான் இவ்வளோ விஷயம் இட்டலி இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறேன். சரி, ஓகே. இந்த இடம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா சேனநாயக்க வீதி என்றதான் இந்த இடம். இந்த balaji dosai கடை இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து சேனநாயக்க வீதி. இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் இப்போ ஒரு 10:15 தான் வரும் விடிய. ஆனால் வெயிலண்டா அப்படி எரிக்குது. இங்க கொஞ்சம் காலமா ஒரே வெயிலாக தான் இருக்கு. அப்போ விடிய காலையில இங்க வாரதே ஒரு புது அனுபவமாக தான் இருக்கு. நானும் கண்டிக்கெல்லாம் வந்துட்டு அடிக்கடி அடிக்கடி வந்து போறது.
வந்து பாக்கையில ஒரு
ஓ, ஆனால் இதுக்குள்ள வரையில வாரது அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போறது, பஸ் ஏறுறது, யாழ்ப்பாணம் போறது, அந்த மாதிரி போயிடுவோம். ஆனால் இன்றைக்கு தான் முதல் முறையாக இதுக்கு வந்திருக்கேன். பிளான் பண்ணதே அதான், நாங்கள் அது இதுக்கு யாவது சுற்றி பார்க்கணும் பண்ணதுக்காக. இந்த இடம் ஞாபகம் இருக்கு உனக்கு?
இதுதான் கண்டின்னு சர்ச் பண்ணினாலே முதல்ல அதை வாரது இந்த போட்டோ தான்.
இது ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து நிறைய பேர் எடுப்பினாங்க. அது நல்லா இருக்கு இந்த இடத்துல. இது ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி தான் அப்படி எடுக்கிறது. நிறைய பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க.
இங்கால பாத்தீங்கன்னா தலதா மாளிகை.
வெளிநாட்டுக்கு தலதா மாளிகை இது வந்து இதில் இருக்கக்கூடியது தலதா மாளிகை. இங்கே இருந்து தான் நாங்கள் உள்ளே போகணும். இந்த தலதா மாளிகை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது பௌத்தர்களுடைய ஒரு புனித இடமாக பேணப்படுற ஒரு இடம். நிறைய பேர் போயினோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் கண்டியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான இடங்கள், அதை தாண்டி balaji dosai கடை இந்த பிரதானமாக
இங்க வந்தீங்கன்னா நிறைய கடை இருக்கு. அதுக்குள்ள போய் நீங்க உங்களுக்கு விருப்பமான எல்லாத்தையும் வாங்கலாம்.
வாங்கலாம். இது வந்து நல்லா இருக்கு இந்த இடம். இன்னைக்கு தான் நாங்கள் இதுக்குள்ள வாரோம். அதோட அந்த நாங்கள் balaji dosai கடை அந்த போன அந்த ரோட், சேனநாயக்க வீதியோ ஏதோ அந்த ரோட்டில் நிறைய தமிழ் கடைகள் இருக்குது, தமிழ் நகைக்கடைகள் இருக்குது, தமிழ் உணவு சாப்பாடு கடைகள் எல்லாமே அங்கே இருக்குது. அது ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. ஏன்னா சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் வாழக்கூடிய ஒரு பிரதேசத்தில் எங்களை தமிழ் பாட்டு தமிழாக்கள் கதைக்கிறத கேட்க கேட்க அது ஒரு சந்தோஷமா இருக்குது. அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, உணர்ந்தாக்களுக்கு கட்டாயம் அது தெரியும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கடையில் ஒரு ஐயாவோட கதைச்சிருந்தோம். அவரும் ஒரு தமிழால், அதோட ஒரு யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் அடிக்கடி வந்திருக்கிறார். அவரோட நிறைய விஷயங்களை சில விஷயங்களை கதைச்சு தெரிஞ்சு கொண்டோம். ரைட், இது ஒரு புது அனுபவம். kandy கட்டாயம் வந்தால் நாங்களே இதை இவ்வளோ நாளாக பார்க்காம இருந்துட்டோம்.
இங்கால ஏன் வரையில யோசிச்சாங்க.
பாருங்க.
ஏன்னா ரோட் சைட்ல ரெண்டு சைடும் நிறைய கடை தான் இருக்கு.
ரைட், ஓகே. இவ்வளோ தான் இந்த வீடியோவாக இருக்க போது. அடுத்தடுத்த காணொலிகள் கண்டியில் எடுக்கப்பட்ட சில முக்கியமான விஷயங்கள், உண்மையாகவே ஒரு வித்தியாசமான பார்க்குறதுக்கே ஆவலாக இருக்கக்கூடிய அப்படியான காணொலிகள் எல்லாமே வரப்போகுது. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கும். ரைட், இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
மறக்காம சிலோன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். பாய்.